நாம் தமிழர் கட்சியோட ஒரு சதவீத வாக்கு அண்ணாமலை அவர்கள் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டுல வாங்குச்சுன்னா நான் அவரோட நேரடி விவாதத்துக்கு தயாரா இருக்கேன். முப்பது சதவீதம் அவர் ரொம்ப சொல்லிட்டாரு. நான் இப்ப நிலைமை என்ன தெரியுமா, அவர் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை வச்சு வேணா அவரும் திமுகவும் போட்டி போடுற மாதிரி நினைச்சுக்கலாம். ஆனா விமர்சகர்களும் களத்துல இருக்கவங்களும் எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியை விட தாண்டுமா பிஜேபி அப்படிங்கிறத உண்மையான நிதர்சனம். ஏன்னா களத்துல நிக்கிறோம், சும்மா அவர் மாதிரி நடைபயணம் போகணும்னு சொல்லிட்டு ஒரு வண்டி நிறைய ஆளை கூட்டு வச்சுட்டு அதே கூட சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. எந்தெந்த தொகுதியில பணக்காரங்களா இருக்கான், தொழிலதிபர்களா இருக்கான், அவங்களெல்லாம் தூக்கி போட்டு, ரவுடிகள் எல்லாம் தூக்கி உள்ள போட்டு, பழைய கட்சியில் இருக்க முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் தூக்கி உள்ள போட்டு, அப்படியே கட்சி வந்து ரொம்ப ஒரு பாமா பிஜேபி வளர்ந்துகிட்டு இருக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மாய பிம்பமெல்லாம் இங்க இல்ல. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா புதிய தலைமுறை வாக்கு, முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடியவங்க எல்லாருமே அவங்க முதல் எதுனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அதுலதான் அச்ச உணர்வு ஏற்பட்டுதான் பிஜேபி வந்து ஐயோ நாம் தமிழர் கட்சி கீழே ஓட்டு போயிட்டோம்னா என்ன பண்றது, நம்ம போட்டி போடுறது ஆகும்னா கூட இதை எப்படியாவது தாண்டி ஆகணுமே அப்படின்னு சொல்லிதான் அவங்க அந்த அந்த அச்சத்திலையும் பயத்துலதான்.
கரிகாலன் வலையொளி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில பொறுப்பாளர் isai mathivanan அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி சார் இருக்கீங்க? நல்லது சார். இப்பதான் நீங்க சமீபத்தில் என்ஐஏ விசாரணையில வெளில வந்திருக்கீங்க. இந்த என்ஐஏ விசாரணை குறித்து வந்து அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருக்காரு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் ஒரு கட்சி இருக்காதுங்கண்ணா, நீங்க வேணா ஒரு நோட் பண்ணிக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? இது மிரட்டலா?
இல்ல, பிஜேபியோட ஒரு வழியே மிரட்டல் தானே. ஒண்ணு அவங்களுக்கு எதிராக இல்ல அவங்கள தாண்டி போகக்கூடிய கட்சியை வந்து மிரட்டி கூட்டணிகளை கொண்டு வரணும். கூட்டணிக்கு வரலன்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு ரைடை விட்டு அவங்கள வழி வர வைப்பாங்க. இப்ப என்ன ரைடு நடந்திருக்கு, இந்த என்ஐஏ ரைடு அந்த என்ஐஏ அப்படிங்கிறது ஒரு தனி சுதந்திரம் பெற்ற அமைப்புன்னு நம்ம சொல்றோம். சோ இது அரசு அதிகாரத்தின் மூலமாக வந்ததா இல்ல இந்த என்ஐஏ ரைடா பிஜேபி பயன்படுத்துதா அப்படின்னு தெரியல. ஆனா குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அவர் சொன்னதுனால நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட அந்த அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப இந்த ரெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் கூட்டம் இந்த நாம் தமிழர் கட்சியே தமிழ்நாட்டுல இருக்காது அப்படின்னு சொல்றது என்பது ஒரு திட்டமிட்ட மிரட்டல் தான். அதன் அடிப்படையில அந்த ரைடு நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு அரசியல் வெளிப்பாடுமே இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. இதை தான் எல்லாருமே சொல்றாங்க. என்ஐ ரைடுங்கிறதே இந்த அரசாங்க அரசு எதிர்ச்ச எதேச்ச அதிகாரமா தான் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஒன்றிய அமைச்சர் முருகன் ஆகட்டும், ஹெச் ராஜா அவர்களாகட்டும், அவங்களுமே இந்த என்ஐஏ ரைட்ல பாதிக்கப்பட்டவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் கைது செய்யப்படுவார்கள், கைது செய்யப்படலாம்னு சொல்லியிருந்தா அது வேற மாதிரி, படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கூடுதலா ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, துப்பாக்கி எல்லாம் மாட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. துப்பாக்கி மாட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேலம் ஓமலூர்ல. ஆனா இன்னைக்கு அவர் கோமா ஸ்டேட்ல இருந்து மாறி வந்து இப்ப பேசுற மாதிரி பேசுறாரு. அப்ப நீங்க என்னன்னா பொதுமக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றோம். அப்ப எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கணும். அப்ப ஒரு தேசிய தலைவர்களா இருக்கவங்க, ஒரு பெரிய கட்சியோட ஆளுங்கட்சியோட பொறுப்பாளர்கள், அப்ப வளர்கிற கட்சி மீது அவதூறு பரப்புன திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதத்தை இதை உடைச்சிடலாம், இல்ல இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி போத தடுக்கலாம், இல்ல பிஜேபியோட வாக்கை எப்படியாவது கொஞ்சம் மட்டும் இந்த கீழே விழுந்தாலும் மண்ணு மீசையில மீ மீசையில மண் ஓட்டணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்றதுக்காக நாம் தமிழர் சேற்றை வாரி இருப்பதற்காகவே இந்த வேலை செய்யறாங்க. இதையெல்லாம் உடைச்சு நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை எந்திரிச்சு நிற்கும்.
வாக்கு சதவீதம் பத்தி சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே ஒரு சவால் விட்டிருந்தாரு, கிட்டத்தட்ட நாம் தமிழரோட நான் முப்பது சதவீதம் அதிகமா வாக்கு வாங்குவேன். அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு சதவீதம் வாங்குவாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாலும் நேருக்கு நேரம் பேச நான் தயாரா இருக்கேன்.
நேரடி சவாலா எடுத்துக்கலாமா?
நாம் தமிழர் கட்சியோட ஒரு சதவீத வாக்கு அண்ணாமலை அவர்கள் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டுல வாங்குச்சுன்னா நான் அவரோட நேரடி விவாதத்துக்கு தயாரா இருக்கேன். என்னன்னா முப்பது சதவீதம் அவர் ரொம்ப சொல்லிட்டாரு. நான் இப்ப நிலைமை என்ன தெரியுமா, அவர் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை வச்சு வேணா அவரும் திமுகவும் போட்டி போடுற மாதிரி நினைச்சுக்கலாம். ஆனா விமர்சகர்களும் களத்துல இருக்கவங்களும் எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியை விட தாண்டுமா பிஜேபி அப்படிங்கிறத உண்மையான நிதர்சனம். ஏன்னா களத்துல நிக்கிறோம், சும்மா அவர் மாதிரி நடைபயணம் போகணும்னு சொல்லிட்டு ஒரு வண்டி நிறைய ஆளை கூட்டு வச்சுட்டு அதே விட சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. எந்தெந்த தொகுதியில பணக்காரங்களா இருக்கான், தொழிலதிபர்களா இருக்கான், அவங்களெல்லாம் தூக்கி போட்டு, ரவுடிகள் எல்லாம் தூக்கி உள்ள போட்டு, பழைய கட்சியில் இருக்க முன்னாள் எம்எல்ஏக்கள் தூக்கி உள்ள போட்டு, அப்படியே கட்சி வந்து ரொம்ப ஒரு பாமா பிஜேபி வளர்ந்துகிட்டு இருக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு, காவல்துறை அனுமதி வச்சுட்டு எல்லா இடத்துலயும் கொடி ஏத்திட்டு பிஜேபி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு அப்படி மாய பிம்பமெல்லாம் இங்க இல்ல. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தெருவுக்கா இளைஞர்களோட போய்கிட்டே இருக்கோம், ஒவ்வொரு வார்டுலயும் ஆள் பிடிச்சிட்டே இருக்கோம். புதிய இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா புதிய தலைமுறை வாக்கு, முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடியவங்க எல்லாருமே அவங்க முதல் எதுனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அதுலதான் அச்ச உணர்வு ஏற்பட்டுதான் பிஜேபி வந்து ஐயோ நாம் தமிழர் கட்சி கீழே ஓட்டு போயிட்டோம்னா என்ன பண்றது, நம்ம போட்டி போடுறது ஆகணும்னா கூட இதை எப்படியாவது தாண்டி ஆகணுமே அப்படின்னு சொல்லிதான் அவங்க அந்த அந்த அச்சத்திலையும் பயத்துலதான் அப்படி உளறது. இப்படி எல்லாம் சொன்னா நாம் தமிழர் கட்சி நம்மகிட்ட வந்துருமா, இல்ல நாம் தமிழர் கட்சி கிட்ட போயிருமா அப்படின்னு. ஆனா எங்களுக்கு என்ன ஒரே ஒரு இது, இந்த என்ன ரெய்டு, இந்த பிஜேபி காரங்க அப்படி சொல்றதுல ஒரே ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பிஜேபியோட பி டீம் பி டீம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அது இல்லைன்னு தெரிஞ்சு வச்சு அது வரைக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்குது.
இப்ப யார் தான் சார் பிஜேபியோட பி டீம்? என்ஐஏ, அதாவது மாநில சுயாட்சியை பத்தி பேசக்கூடிய திமுக அதை பத்தி கண்டிக்கவே இல்லை. அப்ப திமுக அதோடைய நம்ம பி டீம் எடுத்துக்கலாமா, இல்ல அதிமுக பி டீம் எடுத்துக்கலாமா, இல்ல விஜய் அவர்களை பி டீம் எடுத்துக்கலாமா, யார் எடுத்துக்கலாம்?
இல்ல, அண்ணன் விஜய் அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அரசியலுக்கு வர்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இருபத்தி ஆறுல நம்ம அதனால அவரை பற்றி எந்த கருத்து நீங்களும் இப்ப போக தேவையில்லை. ஒரு அறிக்கை தான் கொடுத்திருக்காங்க கட்சி. இன்னும் ஒரு நேரடியா பிரஸ் மீட்ல வந்து கட்சியை பத்தி பேசணும், அப்புறம் நம்ம பேசிக்கலாம். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் பிஜேபியோட பிடிஎம்னே சொல்லிடலாம். என்ன காரணம்னா என்னையே கண்டு கண்டிக்காத யாருமே பிஜேபிக்கு ஏடி மேல இருக்கணும், பிடி மேல இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கொஞ்சம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி யாருமே காணும். ஏன்னா ஜனநாயக நாட்டுல ஜனநாயகத்தை மீறி ஜனநாயக அரசியல நிற்கக்கூடிய கட்சியில இந்த அரசு அதிக அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி மிரட்டுறது என்பது எனக்கு மட்டும் ஆபத்து இல்ல, எங்களுக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு எதிரில் நிற்கிற உங்களுக்கு ஆபத்தான். இன்னைக்கு கூட்டணியில் இருப்பதாலோ நாளைக்கு கூட்டணியில தேவைப்படும் என்பதாலோ ஓ நம்ம எதிரியை தானே இவங்க மிரட்டுறாங்க, மிரட்டினா மிரட்டிட்டு போட்டோம் அப்படின்னு அமைதி காத்திருப்பதே ஒரு ஒரு பயங்கரவாதம் தான். அதனால வந்து எல்லாருமே பிஜேபியோட பி டீம் சொல்றதுல ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து அதிமுக வந்து பிஜேபி கூட்டணி கழட்டி விட்டுட்டாங்க, அதிமுக தனித்து நிக்க போறதா சொல்றாங்க, அவங்க தலைமையில் கூட்டணி இருக்க போகுதுன்னு. seeman அவர்கள் வந்து எங்க சித்தப்பான்னு சொல்லி அதிமுகவை செல்லமா சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ அதிமுக பேச்சுவார்த்தை நடக்குமா? நீங்க அதிமுகவுடையோ இல்ல அதிமுக உங்களுடைய இணைய இணையக்கூடிய வாய்ப்பு எதுவும் இருக்குமா?
இல்ல, சித்தப்பா அப்படின்னு சொல்றது இப்ப நம்ம தமிழர் அப்படிங்கிற முறையில ஒரு அழைக்கிறது தானே, அதுக்கு இதுக்காக கூட்டணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அவங்க கூப்பிட்டாலும் கூப்பிட்டாங்க, நாங்க போக தயார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிஜேபியோட இல்ல இருக்கு அதெல்லாம் ரெண்டாவது. தனியாவே திமுக தனியா வந்தாலும் சரி, பிஜேபி தனியா வந்தாலும் சரி, மத்தவங்களும் தனித்தனியா வந்தாலும் சரி, அவங்க எங்களோட தலைமையில கூட்டணி ஏத்துக்க தயாரா இருக்கலாம் அப்படிங்கிற நிலையில இருக்கு. நான் கேட்கிறேன், பிஜே நீங்க ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சா அதிமுக போய் கேளுங்க, நாம் தமிழர் தலைமையில கூட்டணி ஏத்துக்க தயாரா அப்படி வேணா நாங்க அதை யோசிக்க தயாரா இருக்கோம். மற்றபடி நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணிக்குது எந்த காலத்திலும் கிடையாது. அது வந்து சித்தப்பாங்கிறத போட்டு இவ்வளவு பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா, கமலஹாசன் அண்ணனுங்கிறோம், அண்ணன் விஜய் அவர்களை தம்பி அப்படின்னு சொல்றேன். இது ஒரு பேர் சொல்லி அழைக்கல, நம்ம தமிழன் ஒரு உறவு முறை சொல்றது. சித்தப்பான்னு சொன்னதுனாலே இது பண்ணா மாமன் சொல்றோம்னு சொல்றேன், மாமன் பிள்ளைகள் எல்லார் பிள்ளையும் கட்டிக்கணும் வரிசையில் வந்துட்டா என்ன ஆகும்? அந்த மாதிரி இதெல்லாம்
உங்களுடைய தொகுதி வந்து தென்காசி தொகுதி. இங்க வந்து பிஜேபி நேரடியாக களம் இறங்க போறதா ஒரு தகவல் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த களம் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சிட்டு இருக்கு, எந்த மாதிரியான வேலை வந்து போயிட்டு இருக்கு?
பிஜேபி நேரடியா வேலை பார்க்கணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு புதிய களம் வேட்பாளரை கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் போட்டி போடுற முயற்சி பண்றாங்கன்னு கேள்விப்பட்டோம். அவங்க ஒரு தொழிலதிபர் கொண்டு வந்திருக்கிறதுனால பை பணம் இருக்கிறதுனால தொகுதி முழுக்க விளம்பரப்படுத்துறாங்க. இருக்கிற சுவரை முடிக்க எல்லாத்தையும் முடிச்சு விளம்பரப்படுத்துறாங்க. இப்ப கூட தேர்தலுக்கு விளம்பர வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல சூரட்டி வார வாரம் சூரட்டி போடுறாங்க. ஆனா மக்கள்கிட்ட போய் நிக்கல. அதுதான் எங்கேயுமே போய் மக்கள்கிட்ட கட்சியில போய் நிக்கல. அவருமே புதிதா கட்சிக்கு வந்து நிக்கிறாரு. அவரோட வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற ஒரு பிம்பமும் தான் வச்சிருக்கிற பணத்தை போட்டு அரசியல இது ஒண்ணு ஒரு முதலீடு மாதிரி போடுறாங்க. அது மக்கள்கிட்ட பெருசா எடுபடாது. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் அதை அவங்களுக்கு தெரிவிச்சிடும்.
இப்ப எப்போதுமே வந்து தேர்தல் களம் அப்படின்னாலே பணம் தான் அங்க பேச போகுது. ஒவ்வொரு இந்த ஈரோடு எலெக்ஷன்லாம் பை எலெக்ஷன் பார்த்தோம்னாலே ரொம்ப வெட்ட வெளியா தெரிஞ்சிருச்சு, நாம் தமிழர்கிட்ட பணம் இல்லாத சூழல் இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்து நீங்களே வெளிப்படையா சொல்றீங்க பிஜேபி கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு. ஒருவேளை இந்த தொகுதி பிஜேபி கைக்கு போகக்கூடிய சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு களத்துல இருக்க உங்களோட பார்வை?
பிஜேபி மட்டும் பணம் இல்ல, எல்லா கட்சியிலும் பணம் இருக்கு. நான் வந்து பிஜேபி எப்படி வேலை பார்க்கு அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். அப்படின்னா திமுக பணம் கொடுக்காதா, அதிமுக பணம் கொடுக்காதா, அந்த கட்சி கூட்டணியில நிக்கிறவங்க பணம் கொடுக்க மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மட்டும்தான் பணம் கொடுக்காம அந்த தேர்தல் நிற்பாங்க ஒழிய மற்ற எல்லா கட்சியும், ஆனா சுயேட்சையை நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்களும் நம்மள மாதிரி நிற்பாங்க. மற்ற அரசியல் கட்சி எல்லாரும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எல்லாருமே பணம் கொடுத்தா நிற்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் நீங்க பார்க்க வேண்டாம், மூணு கடந்த மூணு தேர்தலாவே பணம் கொடுக்காம தான் இத்தனை கட்சிகள் பணம் கொடுத்துமே ஒண்ணு நாலு ஏழுன்னு சொல்லி வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டே வந்துகிட்டே இருக்கும். அதனால கட்டாயம் இந்த முறை, ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட பலமே பணம் கொடுத்தா கொடுக்காம இருப்பதும் அதே போல கூட்டணிக்கு போகாம இருப்பதுதான். கட்டாயம் இந்த முறையும் அந்த ரெண்டு பலமும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தும் நம்புறோம்.